Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் விடிஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியுடைய நம்பர் ஃபேன்சி நம்பர் தாங்க பதினொன்று இருபத்தி இரண்டு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. சீட் கவர் வந்து கொயா சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டச் ஸ்க்ரீன் வித் ஆடியோ சிஸ்டத்தோட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. சென்ட்ரல் லாக் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பவர் விண்டோ மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஏசியும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவுமே வந்து இல்லை. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தாங்க இருக்குது. இந்த Maruti Suzuki Swift V D I model காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் விடிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.